ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்கால பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ அனுராத கிரமண சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரை போற்றி போற்றி பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி நதஜன சுலபாயே நமோ நமக பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா இன்றைய தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் எட்டாம் நாளின் பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் கிரக மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம் குரோதி வருடம் தக்ஷநாயனம் சரத்ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தேய்பிரை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம் திதி அஷ்டமி திதி இன்று மாலை ஐந்து ஏழு மணி வரை அதன்பின் நவமி திதி கிழமை திங்கட்கிழமை தமிழ் மார்கழி மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கிலம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யோகம் சௌபாக்கிய நாம யோகம் இன்று இரவு ஏழு ஐம்பத்தைந்து மணி வரை அதன்பின் பின் சோபனநாம யோகம் கரணம் கௌலவநாம கரணம் இன்று மாலை ஐந்து ஏழு மணி வரை அதன் பின் நாம கரணம் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது ஒன்பது மணி வரை அதன் பின் அஸ்த நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை ராகுகாலம் காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணி முதல் ஒன்பது பதினெட்டு மணி வரை குளிகன் மதியம் ஒன்று முப்பத்தி மூன்று மணி முதல் இரண்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை எமகண்டம் காலை பத்து நாற்பத்தி மூன்று மணி முதல் பனிரெண்டு எட்டு மணி வரை இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து அருள்புரியும் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி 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 ரிஷப உரள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி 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 கடக உரள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி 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 கன்னீர் ராசியிலிருந்து அருள்புரியும் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி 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 கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி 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 மிருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளுட்டோ பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீசுடர் பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி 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 கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும் பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத் தரும் சுபம் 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 அடியேன் வாசித்ததில் இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையிடும் வேண்டிக் கொள்கிறேன் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்து முன்னுடையதே அருளாலா அருணாச்சலா ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம் ஓம் ஸ்ரீ குருவே சரணம் ஓம் ஓம் சர்வம் கிருஷ்ணார்பணம் சாம்ப பரமேஸ்வராய வித்மஹே தேவாய න්නෝ කඩුම්බාඩු සිුද්ධ ප්‍රචෝදයාත පෝම් තැත්සත් පරමගුරු ජෝධි ප්‍රකාශායිත්මහෙ ගුරුමංගල පරමිශවර කයිවලයායදීමහි තන්නෝ පෙකැටටාම සිත්පුර්ෂා මහරාජ් ප්‍රචෝදයාත්.